ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உங்களை நீங்களே உருவாக்கிக் கொள்வதற்கு புத்தாண்டில் 5 உறுதிமொழிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். 1. என்னுடைய மேலும் என்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு மனிதருடைய மேலும் இயற்கையினுடைய அழகை அனுபவம் செய்ய வேண்டும். இந்த ஆண்டில் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு விசேஷமான ஆத்மா. விசேஷத்தன்மைகளும் பண்புகளும் எனக்குள் நிறைந்திருக்கின்றன. நான் சந்திக்கும் ஒவ்வொருவரும் அழகு நிறைந்தவராகவும் விசேஷத்தன்மை நிறைந்தவராகவும் இருக்கிறார்கள். மேலும் இயற்கை தனது தூய்மை மற்றும் அழகினால் என்னை ஆசீர்வதிப்பதனால் நான் அதற்கு நன்றி உடையவனாக இருக்கிறேன் என்று எனக்கு நானே உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். 2. கடந்த ஆண்டின் நல்ல நிகழ்வுகளை மட்டுமே நினைவில் வைத்திருக்க வேண்டும். அவற்றை நேசிக்க வேண்டும். வருகிற ஆண்டின் ஒவ்வொரு கணத்திலும் அதை ஆனந்தமாக அனுபவம் செய்ய வேண்டும். நான் மிகவும் உறுதியானவன், மேலும் சக்தி நிறைந்தவன். ஒவ்வொரு அடியிலும் வாழ்க்கை மிகவும் அழகு வாய்ந்தது. வாழ்க்கையில் வருகிற எதிர்மறை காட்சிகள் எனக்கு ஆசிரியராகும். அவை என்னை சக்திசாலியாக ஆக்குகின்றன. நான் அவற்றை சுலபமாகவும் நன்றி உணர்வுடனும் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை எப்போதும் அனுபவம் செய்ய வேண்டும். 3. இந்த ஆண்டில் ஒவ்வொருவருடனும் நான் உரையாடும் ஒவ்வொரு உரையாடல்களும் நேர்மறை, ஒற்றுமை மற்றும் குறிக்கோள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அமைதி, அன்பு, ஆனந்தம், பலம் மற்றும் ஊக்கத்தை ஒவ்வொருவருக்கும் பரிசாக கொடுங்கள். உங்களுடைய முகமும் செயல்களும் ஒவ்வொருவருக்கும் நல்லவைகளையும் முழுமைத்தன்மையையும் வெளிப்படுத்த வேண்டும். பிறரை உங்களுக்கு ஆன்மீகமாக நெருக்கத்தில் கொண்டு வர வேண்டும். மேலும் உங்களுடைய அனைத்து உறவுகளையும் அழகானதாக ஆக்க வேண்டும். 4. வருகின்ற ஆண்டு எந்த சூழ்நிலைகளிலும் எந்தவிதமான ஏன், எப்படி, என்ன, எப்பொழுது போன்றவை இல்லாமல் முடிய வேண்டும். ஏன் என்பது வரும்பொழுது ஆனந்தத்தில் பறக்க வேண்டும் என்று சொல்லிக்கொள்ளுங்கள். எப்படி என்பது வரும்பொழுது இறைவனுக்கு எது சிறந்தது என்று தெரியும் என்று சொல்லிக்கொள்ளுங்கள். எப்பொழுது என்று வரும்பொழுது சரியான வழியில் சரியான நேரத்தில் என்று சொல்லிக்கொள்ளுங்கள். என்ன என்று வரும்போது அங்கே நன்மை இருக்கிறது, அது வெகு விரைவில் வெளிப்படும் என்று சொல்லிக்கொள்ளுங்கள்.
5. இந்த ஆண்டில் இறைவனை நமது சிறந்த நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அனைத்து உறவுகளையும் அவரிடம் அனுபவம் செய்ய வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் மூலம் ஒவ்வொரு நாளும் அவருடன் உரையாடல் செய்யுங்கள். இந்த உலகத்திலேயே நான் தான் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. ஏனென்றால் இறைவனே எனக்கு தந்தையாக, தாயாக, ஆசிரியராக, குருவாக, நண்பனாக, துணைவனாக ஆகியிருக்கிறார். அவருடைய அன்பு மற்றும் நினைவின் மூலம் புத்தாண்டின் ஒவ்வொரு காட்சியையும் நிறங்களுடையதாக ஆக்குவேன். ஓம் சாந்தி.